Hello friends, welcome to Nidhu's Kitchen.
இன்றைக்கி நம்ம முட்டை பொடிமாஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொடிமாஸ் செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக நச்சீரகம் சேர்த்துக்குவோம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொடிசாக கட் பண்ண 2 வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு 2 பட்டை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக வரட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதோட நம்ம முட்டையை சேர்த்துக்குவோம். நான் ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சிம்மிலே வச்சு நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதை ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரியாக வந்துருச்சு. இதோட தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள், 1 கப் துருவிய தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. இதை சப்பாத்தியில் வச்சு ரோல் மாதிரி கூட சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுவையான முட்டை பொடிமாஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.